வணக்கம் நண்பர்களே, உங்கள்கிட்ட பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரக மித்திரன் செல்லும். இன்று ஒரு ஜோதிட தகவலை நாம் பார்க்கலாம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது, ஒருவர் பிறந்த மாதத்தின் அடிப்படையில் எந்த கிரகம் அதிபதியாக வருது, அந்த கிரகம் நல்ல நிலையில் இருந்துட்டால் அவங்களை எப்படி உயர்த்தி விடுவதற்கு அது கை கொடுக்குது அப்படிங்கிறதையும், அதுபோல் அவங்க பிறந்த மாதத்திற்கு ஏற்ப அமையக்கூடிய அதிர்ஷ்ட எண்ணையும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பொதுவாக பார்த்தோம்னாக்கா நம்ம வேத ஜோதிடத்தில் ஒரு ஜாதகத்திற்கு, அதாவது ஒரு மனிதனுக்கு ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதிய ரீதியாக பலன்கள் எடுக்கிறதுக்கு நிறைய விதிமுறைகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒருவர் வந்து பிறந்ததுக்கு, அதாவது மெயினாக நம்ம எதை வச்சு பார்ப்போம்னா லக்னத்தின் அடிப்படையில் தான் ஒரு ஜாதகனுக்கு நாம் வந்து பலன் எடுப்போம். அந்த லக்னத்தின் அடிப்படையில் சில வீக்னஸ் இருக்குது, அதாவது பலவீனம் இருக்குது, கிரகங்கள் வந்து பலவீனமாக இருக்குது, மறைஞ்சிருக்கு, கெட்டு போயிருக்கு அப்படின்னு இருந்துட்டாலும் அவங்க பிறந்த நட்சத்திரப்படி, கிழமைப்படி, திதிப்படி, யோகத்தின்படி, மாதத்தின்படி ஒரு ஒரு கிரகங்கள் வந்து அதிபதியாக வரும். அந்த கிரகம் அந்த ஜாதகத்தில் ஒரு நல்ல நிலையில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகனை எப்படியாவது அந்த கஷ்டப்படலேருந்து மேலே வந்து ஓரளவுக்கு நல்ல நிலை அடையிறதுக்கு அது உதவி புரியுங்கிறதையும் நம்ம முன்னோர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒவ்வொருத்தரும் பிறந்த மாதத்தின்படி அதிபதியாக வரக்கூடிய கிரகம் அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் நல்ல இடங்கள்ல இருக்கும்போது லக்ன ரீதியாக அந்த ஆதிபத்திய கிரகம் வந்து பலவீனமாகி கெடுபலன்கள் கொடுக்குற அமைப்பில் இருந்தாலோ அல்லது பலன் கொடுக்க முடியாத நிலையில் இருந்தாலோ இந்த மாதத்தின் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் அந்த ஜாதகத்தில் நல்ல இடங்கள்ல இருந்துருச்சுன்னா, அதாவது லக்ன ரீதியாக அசுபாதிபத்தியம் பெற்றிருந்தா கூட இந்த மாதத்தின் அடிப்படையாக அடிப்படையில் அந்த கிரகம் அதிபதியாக வரும்போது நன்மையை செய்யறது கடமைப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை மாதம், அதே போல் கார்த்திகை மாதம், இந்த இரண்டு மாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து அதிபதியாக வருகிறார். இந்த ரெண்டு மாதத்துலேயும் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் தான் அந்த மாதத்தின் அதிபதியாக வரக்கூடிய கிரகமாக இருக்கிறாரு. எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் இந்த செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு நல்ல இடங்கள்ல இருக்கணும். நல்ல இடங்கள்ல என்ன, கேந்திரங்கள்ல இருக்கலாம். கேந்திரம் என்பது லக்னம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். அதற்கு அடுத்தாப்புல உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உபஜயஸ்தானங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று. இந்த இடங்கள்ல இந்த செவ்வாய் பகவான் இருக்கும்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா லக்ன ரீதியாக மூன்றாம் இடம் வந்து அந்த மூன்றாம் இடத்தின் அதிபதி வந்து பலவீனமாக இருக்கிறார். அப்போ மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் அதிபதி பலவீனமாக இருக்கும்போது அந்த ஜாதகனுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம், வீரியம், வெற்றி, முயற்சி இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. அதில் ஜெயிக்கிறதுக்கு கஷ்டப்படணும் அப்படிங்கிறது விதி. அதே வேளையில் இந்த காரகத்திற்கு யார் அதிபதியாக வர்றாருன்னா இந்த செவ்வாய் பகவான் வருகிறார். அதாவது முயற்சி, வெற்றி, வீரியம், இளைய சகோதரம் இதுக்கெல்லாம் வந்து காரகனாக யார் வர்றாரு? செவ்வாய் பகவான் வருகிறார். அப்போ இந்த செவ்வாய் பகவான் அந்த லக்னத்திற்கு நாம் இப்போ சொன்ன மாதிரி கேந்திரத்திலேயோ அல்லது உபஜயஸ்தானத்திலேயோ இருந்துட்டாக்கா அந்த ஜாதகனுக்கு இந்த முயற்சி, வெற்றி, வீரியம், இளைய சகோதரம் இதெல்லாம் வந்து நல்ல முறையில் கிடைக்கிறத நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னாக்கா வைகாசி மாதமும் ஐப்பசி மாதமும் இந்த இரண்டு மாதங்களில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதியாக வருகிறார். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா களத்திரக்காரகனாக இருக்கிறார். அதற்கடுத்தாப்புல நாம் அனுபவிக்கக்கூடிய அன்றாடம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் அவர் வந்து காரகமாக இருக்க காரகிரகமாக இருக்கிறார். ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சில்லறை பணப்புழக்கம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, சொகுசான வாழ்க்கை, இதுக்கெல்லாம் வந்து அவர் காரகராக இருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவான் இந்த வைகாசி மாதத்துலேயும் ஐப்பசி மாதத்துலேயும் பிறந்தவங்களுக்கு பொறுப்பேற்கிற கிரகமாக வருகிறார். அதாவது அந்த மாதத்தின் அதிபதியாக இந்த சுக்கிர பகவான் வருகிறார். எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் இடம் கெட்டு நாலாம் இடம் கெட்டு அப்படியெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் அந்த ஜாதகத்தில் நல்ல இடங்கள் நல்ல இடங்கள்லாம் இவர் இயற்கை சுபகிரகமாக வருகிறார். அதனால் திரிகோணங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த இடங்கள்ல இருக்கலாம். அதற்கடுத்தாப்புல பதினொன்றாம் இடத்தை பாதியாக எடுத்துக்கலாம். ஏன்னா பதினொன்றாம் இடம் வந்து லோபஸ்தானம்னு சொல்லுவாங்க, ரொம்ப அதீத ஆசையை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஓகேவா? அது வந்து நம்ம சமஸ்தானம், அதாவது சம வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நன்மை தீமை ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆக இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா மெயினாக அந்த திரிகோணத்தில் இருக்கும்போது அவர் வலுவாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த காரக பலனை அவர் கொடுத்து உதவுவார். அதாவது லக்ன ரீதியாக ஏழாம் இடம் நாலாம் இடம் கெட்டு அதன் அதிபதிகளும் கெட்டு பலவீனமாக இருக்கும்போது இந்த சுக்கிர பகவான் இந்த அமைப்பில், ஆனால் அவங்க பிறந்து இருக்கக்கூடிய மாதம் வந்து வைகாசியாகவோ அல்லது ஐப்பசி மாதமாகவோ இருக்கணுங்கிறத நீங்கள் மன நினைவில் எடுத்துக்கணும். அதற்கடுத்தாப்புல பார்த்தோம்னாக்கா ஆடி ஆனி மாதமும் புரட்டாசி மாதமும், ஆனி மாதம் புரட்டாசி மாதம் இது ரெண்டுக்கும் யார் அதிபதியாக வருகிறார்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வருகிறார். இந்த இரண்டு மாதத்துலையும் பிறந்தவங்களுக்கு இந்த புதன் பகவான் வந்து ஜாதகத்தில், அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் ஜாதகத்தில் இவர் வந்து இவரும் பார்த்தீங்கன்னா நல்ல இடங்கள்னு சொன்னோம்னா இவருக்கும் அதே தான். இவரும் வந்து தனித்திருந்தாலோ சுபரோடு சேர்ந்திருந்தாலோ இவர் வந்து இயற்கை சுபர் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இவர் வருகிறார். ஆகவே இவரும் பார்த்தீங்கன்னா லக்னம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த இடங்கள்ல இருக்கலாம். இந்த எட்டாம் இடம்ங்கிறது வந்து பாதி அளவு இவருக்கு வந்து வலுமை வலுவை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்குது. ஆகவே இந்த எட்டாம் இடம் வந்து அவருக்கு அவ்வளோவா மறைவும் இல்லைன்னு சொல்லப்படுகிறது. ஆக இந்த இடங்கள்ல இந்த புக புத பகவான் இருக்கும்போது அந்த ஜாதகர்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் கல்வி, அறிவு, அதுக்கப்புறம் யோசிக்கும் சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது அவங்களுக்கு குறைபாடு இருக்குன்னாக்கா இந்த புத பகவான் இந்த மாதிரி ஒரு வலிமையாக இருக்கணும். அது போலவே நம்ம சொன்ன மாதிரி அவங்க ஆனி மாதத்துலேயோ புரட்டாசி மாதத்துலேயோ பிறந்திருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த புத பகவான் வந்து அவங்களுக்கு லக்னத்தையும் மீறி இந்த மாதிரி நல்ல இடங்கள்ல இருக்கும்போது அவங்களுக்கு இந்த விதமான பலன்கள் கிடைக்கிறத தடை இல்லாமல் கொடுப்பாரு, அந்த ஜாதகன் வாழ்கிறதுக்கு வழி விடுவார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அதற்கடுத்தாப்புல பார்த்தோம்னா ஆடி மாதம். இந்த மாதத்திற்கு அதிபதியாக யார் வர்றாருன்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் வருகிறார். சந்திரன் வந்து மனோகாரகன், உடல்காரகன், மாதுர்காரகன், இப்படி நிறைய காரகத்துவங்கள் அவர் வந்து அவர் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார். அப்போ எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் இப்போ இந்த நான்காம் இடம் மாதுர்ஸ்தானம் சொல்றோம், ஐந்தாம் இடம் வந்து மன மனதை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த நாலு ஐந்து இந்த இடங்கள்லாம் வந்து பலவீனமாகி அந்த அதிபர்களும் பலவீனமாயிட்டாங்கன்னா இந்த சந்திர பகவான் லக்னத்திற்கு நல்ல இடங்கள்ல இவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல இடங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கும் வந்து லக்னம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஆறு, பதினொன்று இந்த இடங்கள் வந்து இவருக்கு ஓரளவுக்கு நல்ல இடங்க, நல்ல ஒரு வலுவை கொடுக்கக்கூடிய இடங்கள் தான். இந்த மாதிரி இடங்கள்ல இவர் இருந்துட்டார்னா லக்ன ரீதியாக நான்கு ஐந்து அதன் அதிபதிகள் பலவீனமாக இருந்தாலும் இந்த சந்திர பகவான் இந்த இடத்துல இருந்து நல்ல நிலையில இருக்கிறார்னா இப்போ நாம் சொன்ன அந்த காரகத்துவ பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தங்குதடையின்றி கிடைக்கும், அவங்க முன்னேறத்துக்கு ஒரு வழியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்துக்கு அதிபதியாக யார் வருகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சூரிய பகவான் வருகிறார். சூரியன் வந்து ஆத்மா காரகனாக வருகிறார், தந்தை காரகனாக வருகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுமை திறனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறார், தலைமை பண்பு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறார். ஆக இந்த சன் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் நல்ல இடங்கள்ல இருக்கணும். நல்ல இடங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து இயற்கை அசுபராக வர்றதுனால இவர் உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று, அப்புறம் கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த இடங்கள்ல இருந்து லக்ன ரீதியாக மேற் சொன்ன இந்த பலன்கள் கிடைக்கிறது. லக்னம் லக்னாதிபதி கெட்டிருந்தாலோ, அதுபோல் ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்ததிபதி கெட்டிருந்தாலோ, இந்த சூரிய பகவான் இந்த மாதிரி இடங்கள்ல நல்ல நிலையில் இருக்கும்போது இந்த பலன்கள் அவங்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்வார் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னாக்கா மார்கழி மாதமும் பங்குனி மாதமும் இந்த இரண்டு மாதங்களில் பிறந்தவங்க பிறந்தவங்களுக்கு எந்த கிரகம் ஆளுமை கிரகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வருவார். இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா புத்திரக்காரகனாக வருகிறார், புத்திக்காரகனாக வருகிறார், தனக்காரகனாக வருகிறார், குலதெய்வ அருளை கொடுக்கக்கூடிய கிரகமாக வருகிறார், இஷ்ட தெய்வ அருளை குறிக்கக்கூடிய கிரகமாக வருகிறார். அதாவது தெய்வ அருளை குறிக்கக்கூடிய கிரகமாகவே இந்த குரு பகவான் வருகிறார், தர்மத்தை குறிக்கக்கூடிய கிரகமாகவே இந்த குரு பகவான் வருகிறார். இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்ல இடங்கள் அப்படின்னு சொன்னோம்னா இவர் வந்து இயற்கை சுபர் அப்படிங்கிறதுனால இவருக்கு திரிகோணங்கள் தான் ரொம்ப பெஸ்ட்டான இடம். அது திரிகோணங்கள் எதுன்னா லக்னம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த இடங்கள்ல இருக்கிறது பெஸ்ட். அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம், இந்த இடத்துல கொஞ்சம் இருக்கிறது நன்மை கொடுக்கும். ஆக இந்த இடங்கள்ல அவர் இருக்கணும். இவருக்கு நான் இப்போ காரகங்கள் என்னென்னங்கிறதையும் உங்களுக்கு சொன்னேன். உங்கள் ஜாதக ரீதியாக எந்த லக்னமாக இருந்தாலும் நாம் சொன்ன மாதிரி இந்த ஐந்தாம் இடம் புத்திரத்தை குறிக்கக்கூடியது, புத்தியை குறிக்கக்கூடியது, இந்த ஸ்தானமும் ஸ்தானாதிபதி கேட்டிருந்தாலும், அதுக்கு போ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அது வந்து தானம் தர்மத்தையும் தெய்வ அருளையும் குறிக்கக்கூடிய கிரக இடமாக வருகிறது. அந்த இடமும் அந்த இடத்தின் அதிபதியும் பலம் என்று பலம் குன்றி இருந்தாலும் அந்த மாதிரி வேலைகளில் நீங்கள் இந்த மாதங்களில், அதாவது எது சொன்னோம், மார்கழி பங்குனி இந்த மாதங்களில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த குரு பகவான் வந்து திரிகோணங்கள்லையோ லாபஸ்தானத்திலேயோ இருந்திருந்தார்னா இந்த பலன்கள் உங்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கிறதுக்கு இவர் வந்து வழிவகை செய்வார் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னா தை மற்றும் மாசி இந்த இரண்டு மாதங்களுக்கு அதிபதியாக யார் வருகிறார்னா சனி பகவான் வருகிறார். ஆக இந்த ரெண்டு மாதங்களில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் தான் ஒரு ஆளுமை கிரகமாக வருகிறார். அப்படிப்பட்ட இந்த சனி பகவான் ஜாதகத்தில் நல்ல இடங்கள், நல்ல இடங்கள்னா இவர் இயற்கை அசுவராக வருகிறார்.
கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்து, உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்று, இந்த இடங்களில் அவர் வந்து நல்ல நிலையில் இருக்கணும். நாம் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் இந்த சனி பகவான் வந்து ஆயுள் காரகனாக வருகிறார். அதற்கு அடுத்த மூலம் பார்த்தீங்கன்னாக்கா கடனை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாகவும் வருகிறார். கடன்றதை விட இவர் வந்து வியாதியை ஏற்படுத்துறது தான் அதிகமாக வர்றார். கடன் கூட செவ்வாய்கிட்ட வந்துடும். இவர் வந்து வியாதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் காரகனாக வருகிறார், உத்தியோகம் அதை பற்றி சொல்லக்கூடிய அந்த இதுக்கும் காரகனாக வருகிறார். அதுபோல் கர்மா காரகனாகவும் இவர் வருகிறார். இத்தனை இதுவும் இலாக்காவும் இவர்கிட்ட இருக்குது. அப்போ நாம் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் பத்தாம் இடம் கெட்டு இருக்குது, இல்லை ஆறாம் இடம் கெட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இவர் வந்து நாம் இப்போ சொன்ன மாதிரி இந்த மாதிரி நல்ல இடங்கள்ல இருந்துட்டா அந்த பாதிப்புகள்லேருந்து நம்மளை பாதுகாத்து நம்ம முன்னேறத்துக்கு ஒரு வழிவகை செய்வார் அப்படின்னு சொன்னால் அது மிகையில். இப்போ இது பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த பன்னிரெண்டு மாதங்களில் பிறந்தவங்களுக்கு அந்த ராசி, அதை ராசிங்கிறத விட அந்த மாதத்தின் படி இவங்கெல்லாம் வந்து இந்த ஒன்பது கிரகங்களும், ஒன்பது கிடையாது, இதில் வந்து ராகு கேது நீங்களாக ஏழு கிரகங்களும் அதிபதியாக வராங்க. அவங்க எப்படி இருந்தால் நமக்கு அந்த காரக பலன்கள் வந்து, அதாவது லக்ன ரீதியாக அந்த பாவத்துக்கு உண்டான கிரகங்கள் கெ பலன்கள் கிடைக்கலனாலும் இவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அது போலவே இந்த மாதங்களில் நம்ம பிறந்திருந்தா என்ன எண் வந்து நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம இதில் ஒரு சுருக்கமாக பார்த்துடலாம். முன்பு சொன்னது போல தான் சித்திரை கார்த்திகை இந்த ரெண்டு மாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு ஒன்பதாம் நம்பர் தான் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண்ணாக இருக்குது. மீதி இருபத்தஞ்சி சதவீதம் வந்து மாறுபடலாம். ஆனால் நம்ம ஆய்வுப்படி பார்க்கும்போது ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு ஒன்பதாம் எண் தான் அவங்களுக்கு வந்து ராசி எண்ணாக வருகிறத நம்ம பார்க்குறோம். அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னா வைகாசி ஐப்பசி இந்த ரெண்டு மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் எண் அல்லது ஐந்தாம் எண், இந்த இரண்டு எண்கள் தான் அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக அதிர்ஷ்டமாக வருவதை நாம் பார்க்குறோம். அதற்கடுத்தாப்புல பார்த்தோம்னா ஆனி மற்றும் புரட்டாசி இந்த இரண்டு மாதங்களில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது எட்டு அல்லது ஆறு இந்த மூன்று எண்களில் ஏதாவது ஒன்று வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக வருகிறது. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆறாம் எண் தான் அதிகமாக வேலை செய்கிறது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னாக்கா ஆடி மாதம் இது வந்து சந்திரன் ஆதிக்கம் வர்றதுனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் எண் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கிறத நாம் நிறைய பேருக்கு பார்க்குறோம். அப்புறம் ஆவணி மாதம் இது வந்து சூரியன் ஆதிபத்தியம் நிறைஞ்சது. இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்றாம் எண், அதாவது கூட்டுத்தொகை ஒன்று வரணும். அது பத்தாக இருக்கலாம், பத்தொன்பதாக இருக்கலாம். அந்த ஒன்று அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு அது அதிர்ஷ்ட எண்ணாக கொடுக்கறத நம்ம நிறைய ஜாதகங்களை பார்க்குறோம்.
அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னா மார்கழி, பங்குனி இந்த இரண்டு மாதங்களில் பிறந்தவங்களுக்கு மூன்றாம் எண் அதிர்ஷ்ட எண்ணாக வருவதை ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு நம்ம பார்க்குறோம். மீதி ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பேருக்கு மாறலாம். ஆனால் இந்த இரண்டு மாதங்களில் பிறந்தவங்களுக்கு மூன்றாம் எண் அதிர்ஷ்டமாக வருகிறதை நம்ம நிறைய இடங்களில் பார்க்குறோம். அதற்கடுத்தாப்புல பார்த்தோம்னா தை மற்றும் மாசி இந்த இரண்டு மாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஐந்து அல்லது எட்டு இந்த இரண்டு எண்கள் வந்து அதிகமாக அவங்களுக்கு யோகமுள்ளதாக வருவதை நம்ம பார்க்குறோம். மூன்றாம் தரமாக ஆறாம் எண்ணும் இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஐந்து எட்டும் தான் பிரதானமாக வேலை செய்து, மூன்றாம் பட்சமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆறாம் எண் வந்து அதிர்ஷ்டமாக வருவதை நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம வேத ஜோதிடத்தில் இது போன்று எண்ணற்ற விஷயங்கள் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது போல் நிறைய நம்ம வரும் காலத்தில் ஒவ்வொரு பதிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளபடியும் புரியும்படியும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.